ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பதவியேற்று இன்றுடன் 2 வருடங்கள் பூர்த்தியடைந்ததை முன்னிட்டு வவுனியா மாவட்டத்தில் பல இந்து ஆலயங்களில் இன்று காலை விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன. ஜனாதிபதிக்கு ஆசி வேண்டியும் நாட்டில் சாந்தி சமாதானம் வேண்டியும் இவ்வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்த வழிபாடுகளில் கலந்து கொண்ட பின்னரே நாடாளுமன்ற உறுப்பினர் கே கே மஸ்தான் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். வவுனியா தாண்டிக்குளம் கந்தசுவாமி கோவிலில் இடம்பெற்ற வழிபாட்டு நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கே கே மஸ்தான் மற்றும் கிராம சேவகர் திவிநெகும அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் உள்ளிட்ட கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி அவர்கள் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் பதவியேற்று இரண்டாவது வருட பூர்த்தி நிகழ்வு ஒன்று பல பகுதியிலும் வன்னி மாவட்டத்தில் பல பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த நல்லாட்சி எப்படி வந்தது, எந்த ஒரு சூழ்நிலை நிலவிய பொழுது இந்த நல்லாட்சி உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்குவது சந்தர்ப்பத்தில் தனக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தும் பொழுதோடு நம்ம மக்கள் இந்த நாட்டிற்கு ஒரு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து துணிந்து ஆட்சியிலிருந்து விலகி வந்து ஜனாதிபதி தேர்தல் நின்று இன்று இந்த நல்லாட்சியை தந்து அந்த நல்லாட்சியில் பாரிய அதாவது கூறப்போனால் சிறுபான்மை மக்களுக்குரிய வேலை திட்டங்கள் மிகவும் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது பாரிய அளவில் நடந்து கட்டம் கட்டமாக அடுத்த கட்டங்கள் வந்து தீர்வு திட்டங்கள் வைக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்கின்றது. அதற்கிடையில் சிலர் நினைக்கிறார்கள் வந்து தீவிர போக்குள்ள பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவர்கள் நினைக்கிறார்கள் இந்த ஆட்சியை கவுத்து விடலாம் என்று. எந்த சந்தர்ப்பத்திலும் இறைவன் அதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க மாட்டான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நல்லாட்சி மக்களுக்குரிய அனைத்து தேவைகளையும் கட்டம் கட்டமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆட்சியை இன்று பல மீடியாக்களிலும் பல எதை எடுத்துக்கொண்டாலும் பல ஊடகங்களில் வந்து இந்த நல்லாட்சியை எப்படியும் கவுத்து விடுவோம் என்ற ஒரு குழு கங்கணம் கட்டி கொண்டிருந்தாலும் அதற்குரிய எந்த விதமான சந்தர்ப்பம் இல்லை. ஏனென்றால் இவர்களின் நல்ல செயல்பாடுகளும் நல்ல தூர நோக்கு சிந்தனைகளும் கட்டாயம் இந்த ஆட்சி அவர்களுடைய முழுவதுமான காலம் முடிவுமடையும் வரைக்கும் இந்த ஆட்சி இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த ஆட்சி காலத்திலேயே சிறுபான்மை மக்களுக்குரிய அரசியல் ரீதியான தீர்வு திட்டமும் மிகவும் விரைவாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.